Hello friends, glad to meet you through Tamil Top Cheyyar YouTube channel. If you are new to the channel today, subscribe, like, share and continue watching the channel. Let's go by video draft. Thanks to everyone who watched the video regularly. Thank you.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது this video sponsored by Buymote Shopping. இந்த BuyMote Shoppingல நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் package, first package welcome kit ஒன்று இருக்குது, welcome kit two இருக்குது. இதில் நான் வந்து பயன்படுத்தியது welcome kit two ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நான் வாங்கினேன், நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்கள் போகலாம். இன்றைக்கி நம்ம இருபத்தஞ்சாயிரம் வாட்ஸு மின்சாரத்தை இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் காப்பர் ஒயர் மூலமாக பாருங்கள், மேக்னெட்டு சுற்றி நம்ம ஒயரு சுற்றியாச்சு. நம்ம இலவச மின்சாரத்தை நம்ம என்ன பண்ண உருவாக்க போகிறோம். வாங்க நம்ம அதை வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பாருங்கள், மூணு காந்தகம், நம்ம ஒயரிங் பண்ணுற பழுப்பு ஒரு மூணு துண்டு, அந்த காந்தகத்தை சுற்றி ஒன் எயிட் ஒயரு, நம்ம one eight wire wiring wire நம்ம என்ன பண்ணுறோம், எல்லோ கலர், ரெட்டு, ப்ளூ, பச்சை, உங்களுக்கு தேவையான கலரில் நீங்கள் என்ன பண்ணலாம், சுற்ற வேண்டும். காந்தக மின்னாற்றலை வைத்து ஒயரிங் பழுப்பில் கலர் தெரியணும். அதற்காக சிகப்பு ஒயரு, கருப்பு ஒயரு சுற்றிட்டோம். இப்போ மேக்னெட்டை சுற்றி இருக்கிற ஒயர் ஒரு ஒரு முனையை எடுத்து சிகப்பு ஒயரில் நம்ம கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சிட்டோம். இன்னொரு முனை எல்லோ கலர் ஒயர் எடுத்து அது மேக்னெட்டை சுற்றி இருக்கிற எல்லோ ஒயர் எடுத்து கருப்பு ஒயரில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றாய் இணைத்து இணைத்து அதுக்கு நம்ம இப்போ டேப் அடிக்க போகிறோம்.
இன்னொரு பைப்பு இருக்குது, ஒயரிங் பைப். அது அந்த மேக்னெட் சென்டரில் வைக்கணும். அது கீழே விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பழுப்பு நல்லா ஒட்டிடணும். ஏன்னா மேக்னெட் போர்ஸில் வந்து அது கீழே விழுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒட்டிட்டோம். இப்போது ஒரு பக்கம் சிகப்பு ஒயரு, இன்னொரு பக்கம் பிளாக் ஒயரு. அது எடுத்து நம்ம நம்ம ஏற்கனவே நம்ம செட் லைட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த லைட்டில் என்ன பண்ணுவோம், ப்ளஸ் மைனஸ் நியூட்ரல் பேஸ் நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துட்டோம். அதுக்கு டேப் அடிச்சிடுவோம். இப்போ ஒரு காந்தகத்தை சுற்றி நம்ம ஒயரு ஒட்டி வச்சுருக்கிறோம். இன்னும் ரெண்டு காந்தகத்தை பாருங்கள். இப்போ அந்த காந்தகத்தை மேலே வச்ச உடனே ஃப்ரீ எனர்ஜி மேக்னெட் பவர் மூலியமாக நம்மளுக்கு மின்சாரம் கிடைக்கிறது. இப்படி நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். காந்தகத்தோட ஆற்றலை வைத்து நம்ம ஃப்ரீ எனர்ஜி, அதாவது இலவசமாக மின்சாரத்தை நம்ம தேவையான மின்சாரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this video sponsored by Buymote Shopping. இது BuyMote Shoppingல நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் package, first package welcome kit ஒன்று இருக்குது, welcome kit two இருக்குது. இதில் நான் வந்து பயன்படுத்தியது welcome kit two. ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நான் வாங்கினேன், நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.